ஜெய் ஷா அறிவித்த 125 கோடி பரிசு ஒரு மேட்டரே இல்லை. கோலி ரோஹித்துக்கு கிடைத்திருப்பதை பாருங்கள். இந்திய cricket அணி சனிக்கிழமையன்று பார்படாஸில் நடந்த T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி 11 ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின்பு மீண்டும் உலகக்கோப்பையை வென்றுள்ளது இந்தியா. தோனி தலைமைக்கு பின்பு இந்தியாவுக்கு உலகக்கோப்பையை பெற்றுக் கொடுத்தது ரோஹித் என்பதில் தனி கெத்து உள்ளது. ipl போட்டியில் ரோஹித்தின் மும்பை இந்தியன்ஸ் அணி மோசமாக விளையாடியது மட்டுமல்லாமல் ஹர்திக் பாண்டியா ரோஹித் மத்தியிலான பிரச்சினை மற்றும் விமர்சனங்களுக்கு மத்தியில் மோசமான ஆட்டத்தை ipl போட்டியில் வெளிப்படுத்தினார் ரோஹித். ஆனால் T20 உலகக்கோப்பை போட்டியில் ரோஹித் தலைமையிலான இந்திய அணி ஆரம்பம் முதல் இறுதிப் போட்டியில் வரை ஓரிரு போட்டிகளை தவிர அனைத்து போட்டிகளிலும் கடுமையான போராட்டத்திற்கு பின்னரே வெற்றி பெற்றனர். இறுதிப் போட்டியும் அவ்வாறே நடந்தது. ஆனால் இந்த போராட்டம் கலந்த வெற்றி cricket மைதானத்திற்கு வெளியில் cricket வீரர்களின் சந்தை மதிப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதுதான் விளம்பர உலகின் தற்போதைய முக்கிய பேச்சாக உள்ளது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியின் 11 வீரர்களின் மொத்த வணிக மதிப்பு பல பில்லியன் டாலர் அளவில் உயர்ந்துள்ளது. இதன் எதிரொலியாக ipl தொடரின் சந்தை மதிப்பை காட்டிலும் அதிகமாக உயர்ந்துள்ளது என கருத்து நிலவுகிறது. முதலீட்டு வங்கியான ஹோலிஹான் லொக்கே மதிப்பீட்டின்படி ipl தொடரின் மொத்த சந்தை மதிப்பு தற்போது 16.4 பில்லியன் டாலர் ஆகும். அதாவது 1,36,858 கோடி ரூபாயாகும். T20 உலகக்கோப்பை போட்டி வெற்றிக்கு பின்பு முக்கிய ஆட்டக்காரர்களான viratkohli, rohitsharmaவின் சந்தை மதிப்பு இரட்டிப்பாகியுள்ளது. T20 உலகக்கோப்பை வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியுள்ள viratkohli மற்றும் rohitsharma ஆகியோர் ஏற்கனவே கையெழுத்திட்டுள்ள சில விளம்பர ஒப்பந்தங்களில் தற்போது முடியும் தருவாயில் உள்ளது. இந்த சில ஒப்பந்தங்களின் மதிப்பு உலகக்கோப்பைக்கு பின்பு கிடைத்த 2 மடங்கு அதிகரித்துள்ளது. இதேபோல் ஹர்திக் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா, சூரியகுமார் யாதவ், அக்ஷர் பட்டேல், அர்ஷ்தீப் சிங், பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் சிவம் துபே போன்ற முக்கிய ஸ்டார் வீரர்களின் ஒப்பந்த மதிப்பும் குறைந்தது 50 முதல் 70% வரை அதிகரித்துள்ளது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். விளம்பர சந்தையில் T20 இந்திய அணியின் மொத்த மதிப்பு பல பில்லியன் ரூபாயாக இருக்கும் என்று ரெடிஃபியூஷன் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி சந்தீப் கோயல் தெரிவித்துள்ளார். 11 ஆண்டுகளுக்கு பின்பு பெற்ற கோப்பையும் வெற்றியும் வீரர்களின் நினைவிலும் ரசிகர்களின் மனதிலும் நீங்காத இடம் பிடிக்கும். இதன் மூலம் அளவிட முடியாத அளவிற்கு வீரர்களின் மார்க்கெட்டிங் சந்தை மதிப்பு அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மறுமுனையில் இந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவர் ஜெய் ஷா தனது ட்விட்டரில் பரிசுத்தொகை அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் ICC ஆண்கள் T20 உலகக்கோப்பை 2024 வெற்றிக்காக இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் அளவிலான பரிசுத்தொகையை அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.